23ஆம் தேதி வாழை படமும் ரிலீஸ் ஆகுது.
ம்
பாலா சாரும் வந்து படம் பார்த்துட்டு mari selvaraj அவர்களை பயங்கரமா பாராட்டினதெல்லாம் அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்க முடியுது. ஸோ வாழை படம் எப்படி இருக்க போது, என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
ஏ மேடம், இது என்ன மேடம் கொடுமை? பாரதி ராஜா சார்லாம் பார்த்தாருன்னு சொல்லுங்க மேடம். பாலாலாம் குழந்தைங்க மேடம் இல்லையா? பாரதி ராஜா சார் பார்த்தாருன்னு சொல்லுங்க. அவர் பார்த்துருக்காரு இல்லையா? அவர் பார்த்துருக்காரு. மணிரத்னம் சார் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் பார்த்தாரான்னு தெரியல, கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழையை வாழ வைக்க எத்தனை ஜாதிகாரன் தேவைப்படுறான் பாருங்க. ஐயரு, தேவர் யாரு? பாலா தேவர் தானே, தேவர். நாடாரு யாரு? சரத்குமார் சார். சிம்பு உடையாரு. ஓகே, மிஸ்கின் எனக்கு எந்த ஜாதின்னு தெரியல, அது ஒரு பொது ஜாதின்னு வச்சுக்கோங்க. கிறிஸ்துவ இவன் அவன் பேர்னா நெல்சன். நானும் வாழ்த்துறேன். என்ன ஏன்னா எனக்கு ஜாதி பேரை சொல்ல மாட்டேன், நானும் வாழ்த்துறேன். ஆனால் நீங்கள் எங்கள் ஜாதிகளை தான் இது வரைக்கும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எங்களை தான் தப்பு தப்பு நீங்கள் தேவரை மாதிரி காட்டுவீங்க, நாயக்கர் மாதிரி காட்டுவீங்க, ஐயருங்களை ஓப்பனாக கிண்டல் பண்ணுறீங்க தங்கலான்ல. இப்போ ஐயரை கூப்பிட்டு காட்டுறீங்க, ஐயரை கூப்பிட்டு இது கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்க? அப்போ இனிமேல் ஜாதி படம் எடுக்காதீர்கள். இத்தனை பேரும் பெருந்தன்மையாக உங்களை மன்னிச்சு உங்களுக்காக வந்து பார்த்தாங்கல்ல. பாரதிராஜா சார் பார்த்துருக்காரு, அவர் தேவரெல்லாம் நீங்கள் எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஓப்பனாக உங்களுக்கு மைண்டில் இருக்குது, தேவர் பண்ணுறாரு, நாயக்கர் பண்ணுறாருன்னு. அதையெல்லாம் மீறி உங்களை எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க. அதுதான் மேன்மக்கள் மேன்மக்களே.
அவரோட படத்துக்கு கிடைச்ச வெற்றியா கூட இருக்கலாம்ல சார் அது.
எந்த படத்துக்கு வெற்றி
வாழை படம் நல்லா இருந்ததுனால கூட அவங்க எல்லாம் வாழ்த்திருக்கலாம் சார்.
அப்படிலாம் ஒன்று ஏன் அவங்கள கூப்பிடுறீங்கன்னு கேட்குறேன். உங்கள் படங்களில் நீங்கள் அவ்வளோ காயப்படுத்துனீங்கல்ல, ஏன் கூப்பிட்டீங்க? ஏன்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் வேணும், உங்களுக்கு தேவைன்னா அந்த ஜாதியெல்லாம் கூப்பிடுவீங்க. உங்களுக்கு இப்போ அந்த படத்தை போட்டு காட்டி பாலா பாராட்டினா உங்களுக்கு என்ன ப்ளஸ்? ஓ, பாலா பாராட்டிட்டாரா, பாரதி ராஜா சாரே பாராட்டிட்டாரா, வருது இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் யாரு? பெரிய ஆளுங்க தானே, அவங்களும் ஒரு தேவர் கம்யூனிட்டி தானே. ஏன் அவங்கள இன்டைரக்டாக நீங்கள் படங்களில் பண்ணுறீங்க? புரியுதுங்களா? அப்போ காலம் எங்கே உங்களை கொண்டு வந்து நிற்க வச்சிருக்குன்னா, இனிமே எந்த ஜாதியும் தப்பாக பேசாத, எல்லாரும் ஒன்று, உனக்கு ஒன்றுனா இவங்கெல்லாம் வரணும். வந்து செஞ்சாங்களா இல்லையா மேடம்? செஞ்சாங்க இல்லையா? இல்லை இல்லை நீங்கள் எங்கள் ஜாதியை தப்பாக பேசுறீங்க, நாங்கள் பண்ண மாட்டேன்னு யாராவது சொன்னாங்களா? வந்து கட்டி பிடிக்கிறாருல்ல பாலா, யாருக்கிட்டையாவது ஒரு சின்ன இது இருக்கா? அது உன் படைப்பை மட்டும் பார்த்தாங்களா, இல்லை நீ யாருன்னு பார்த்தாங்களா?
படைப்பை மட்டும்தான் பார்க்கலாம்.
நீ ஏன் எங்களை இப்படி பார்க்குற? நீ படைப்பாக தானே பார்க்கணும். நீ ஏன் வேதம் புதிதை திட்டுற, சின்ன கவுண்டரை திட்டுற, ஏன் அதெல்லாம் திட்டுற?
அவருக்கு
அங்கே ஆளை தானே பார்க்கணும். ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த பார்வை? இது வரைக்கும் இருந்தது ஓகே. இனிமே இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி வந்திருக்கு இல்லையா? முதல்லலாமா ஒரு படம் பிரிவின்னு வச்சுங்களேன், எல்லா டேரக்டர்ஸும் வருவோம், எல்லாரும் போய் உட்காந்து எல்லாரும் வந்து படத்தை பற்றி நல்லா இருந்ததுன்னு சொல்லுவோம். நல்லா எல்லாம் அப்படியே சைலண்டாக கைண்டு போயிடுவோம். குட்லக்னு ஒரு தேட்டர் இருக்கும், அதுதான் ப்ரிவியூக்குன்னு ஒரு தேட்டர்.
இப்போ அந்த கல்ச்சரே இல்லைம்மா. இந்த டைரக்டர் அவர் மட்டும் ஒரு அவர் ஜாதி ஆளுங்களை கூப்பிட்டுக்கிறாரு, அந்த இவர் பயந்துக்கிட்டு படமே போட மாட்டேங்கிறாரு, தப்பாயிடுமான்னு அப்படி ஆகிப்போச்சு. இப்போ இதெல்லாம் மீறி இப்போ வந்திருக்கு இல்லையா? இப்போ எங்க எந்த ஜாதியும் இல்லைல்ல, வாழை கோழை ஆயிடுச்சுன்னு சொல்லுவான் இல்லையா? அப்படிதானே நீங்க இப்போ பண்ணியிருக்கிறதுன்னா வாழை கோழையாகி எல்லாரையும் வர வச்சு எல்லாருடைய வாழ்த்துக்களையும் வாங்குறேன்னா அப்போ உனக்கு படம் மேலே பயமா இல்லை படத்தை எப்படியா ஓட வைக்கிறதுக்கு நாங்கள் எது வேணா பண்ணுவோன்றீங்களா? என்ன கான்செப்டே புரியல. இது வரைக்கும் உங்கள் கான்செப்ட் என்னன்னா, நாங்கள் ஒரு ஜாதி, எங்களை நீங்கள்லாம் சேர்ந்து அடிச்சிங்க, நாங்கள் திருப்பி உங்களை அடிக்கிறோம்.
திருப்பி அடிக்கிறோங்கிற மாதிரி அவர் சொல்லல.
ஏங்க அசுரன் டைலாக் என்ன? அசுரன் டைலாக் என்னம்மா? இப்போ ரெண்டாவதா இவன் இப்போ நம்ம இப்போ mari selvaraj தனுஷை வச்சு படத்தில் என்ன திருப்பி அடிப்போம் எந்திரிப்போம் இவரே சொல்றாருல,
அவர் அசுரன்லயே படிக்கணும், நீ படிச்சு மேலுக்கு வந்தப்புறம் நீ பதிலுக்கு எதுவும் பண்ணாதன்னு தானே சொல்றாங்க.
அது லாஸ்ட்லமா, லாஸ்ட்ல அது லாஸ்ட்ல அது சொல்லணும்னா சென்சார் வராது. அதை சொல்லணும்னு வச்சுங்களேன் சென்சார் தரமாட்டாங்க. அதுக்காக போடுற டைலாக். நாங்கள் கிரியேட்டர், எங்ககிட்ட நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, நீங்கள் எண்டில் வந்து சொல்லுவீங்க அதெல்லாம் தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த படங்களில் என் படத்துலேயே பண்ணேன், படங்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். யார் பொண்ணுங்களை ஏமாத்துறது, கடைசியில் ஐயோ பெண்கள் தெய்வம்னு காலில் விழுவான். இல்லைன்னா சென்சார் கொடுக்காது. நீங்கள் அப்படி தான் அதை பண்ணியிருக்கிறீங்களே தவிர உங்கள் மனசுக்குள்ள உண்மையிலே சார் இப்போமா இப்போ 4 நாளைக்கு முன்னாடி பா ரஞ்சித் என்ன சொல்கிறாரு, நான் திருப்பி அடிப்பேன்னு சொன்னால் அவனால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்றாரா இல்லையா? 4 நாளைக்கு முன்னாடி ஏன் அந்த வார்த்தை? அப்போ நீ திருப்பி அடிக்க வேணாங்க, என்ன அறிவால அடி, நான் அடி வாங்க தயாரா இருக்கேன், அறிவால அடி, அறிவால தூக்கிட்டு வராத, அருவாள் நீ மாறு அறிவாள். அதுதான் அரசாங்கம் சொல்லுது. அம்பேத்கர் அதான் நம்ம சொன்னாரு. அம்பேத்கர் ஒன்று சண்டை, புத்தரை ஏன் அம்பேத்கர் போனார் தெரியுமாமா? புத்தரை போனதுக்கு காரணம் பியூர் லவ், மன்னித்தல். அன்பு இருக்கும்போது அவரை ஒரு என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல புத்தரை அடிக்கிறாங்க. அப்ப புரிதல் இல்லாம புத்தரை அடிக்கிறாங்க. முடிச்சிட்டிங்களா, நான் போயிட்டு வரட்டுமான்னு கேட்டாரு. இந்த புத்தரை நீங்க இன்னைக்கு எங்கேயாவது காட்ட முடியுமா? திருப்பி அடிப்பேனே சொல்லிட்டு இருக்கிறீங்க. புத்தரை எடுங்க இனிமே உங்க படங்கள்ல புத்தரை காட்டாதீங்க. புத்தருடைய கான்செப்ட் என்னன்னா அன்பு, கருணை ரெண்டும் உனக்குள்ள வந்துருச்சுன்னா you become a God. நீ கடவுளை தேடாத, கடவுளே இல்லைன்ட்டார் அவர். அவரை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லை, ஆனா கடவுள் தன்மை மாறலாம். எதுல? அன்பு, மன்னித்தல். அது ரெண்டுத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு அன்னைக்கு நீ என்ன அடிச்ச திருப்பி அடிப்பண்ணா புத்தர் எங்க எடுபடுவாரு? புத்தர் காணாமல்ல போறாரு உங்ககிட்ட.
அவருங்க வந்து வாழ்க்கையில சந்திச்சு, இப்போ வாழை வந்து mari selvaraj அவர் வாழ்க்கையில சந்திச்ச பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றாங்க. சோ என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை
எலியெல்லாம் கட்சி தின்னீங்களா? என்னம்மா எதெல்லாமா? ஏமா 1964ல ஒரு பஞ்சம் வந்ததுமா. அந்த பஞ்சத்தை காரணம் காட்டி நாங்க படி அரிசி கால் நாக்கு போடுவோம்னு சொல்லி தான் டிஎம்கே ஆட்சிக்கு வருது. அப்போதாம்மா பஞ்சம் நீங்க சொல்ற எலிய திங்கிற நிலைமைக்கெல்லாம் அப்பதான் இருந்திருக்கும். மாரி செல்வராஜோட வயசு நம்ம
அவரு நேரடியா பார்க்காட்டாலும் அவங்க இப்ப பெற்றவங்க இல்ல அவங்க
அவர் நான் சாப்பிட்டேன்றாரு. அப்ப என்ன எலி உங்களுக்கு சைடிஷா?
எலி சைடிஸு பாம்புன்னா அந்த மாதிரி கேட்டகிரியா? இல்லாமல் சாப்பிட்றது வேறம்மா. ஒரு உயிரை நான் சாப்பிட்றேன்னு பொது வழியில் சொல்கிறதே வந்து உங்களை மனிதனை பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. எலியை தின்ன, பாம்பை தின்ன, பாம்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு, அதை பாருங்க அவன் நல்லா திம்பான் பாம்புன்னு போது பயமாக இருக்குது. அப்படி இல்லாமல் பொதுத்தன்மை பொது வெளியில் பேசுறது. நீங்கள் என்ன கஷ்டத்தை சொல்கிறீங்களா? கஷ்டம் இல்லையே. அந்த அளவுக்குலாம் எப்போ கஷ்டம் இருந்தது? 90க்கு அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டம் இல்லைம்மா நாட்டில். நானும் தானே இங்கே வாழ்கிறோம், நீங்களும் தானே வாழ்கிறீங்க. உங்கள் அம்மா போய் கேட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலாம் இல்லை. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அது இருக்கும், அது இருக்குது, இப்போவும் இருக்குது, எப்பவும் இருக்கும். ஆனால் ஒரு எலியை திங்கிற அளவுக்குலாம் வந்து 85 அதுலேயே மாறிடுச்சு. 90ல் வந்து வேற ஆயிடுச்சு நமக்கு.
எளிய தீங்கிறதுன்னு இல்ல சார், அவரு தீண்டாமை அனுபவிச்சிருக்கலாம், பஸ் நிக்கல அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் உண்மையிலேயே அனுபவிச்சிருக்கலாம்ல சார்.
என்னமா தீண்டாம, என்னமா தீண்டாம எந்த ஊர்லமா இருக்கு?
அவங்க சந்திச்ச பிரச்சனையே படமாக்குறாங்க
ஏங்க அது நீங்கள் சொல்லி சொல்லி உசுப்பேத்துறீங்க. அதெல்லாம் இல்லைங்க, இருந்ததுங்க, இப்போ இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இருந்தது உண்மை. அந்த ஒரு சில மக்கள் இன்னமும் எங்கேயோ ஒரு இடத்துல அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒட்டு மொத்தமாக அவங்கள எப்படி அங்கேருந்து வெளியே தூக்கிட்டு வர்றது தான் நம்ம பண்ணுமே தவிர, அந்த பாதிக்கப்பட்டவங்களை எப்படி கையை பிடிச்சி வெளியே கூட்டு வரணும்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, ஒட்டுமொத்த ஆட்களே தூண்டி விடுற வேலை இருக்கு இல்லையா, அதை பண்ணாதீங்கன்ற நான் திருப்பி திருப்பி நான் சொல்றது தான். புத்தரை நீங்க உண்மையிலேயே வணங்குனீங்கன்னா மன்னிக்க கத்துங்க. இல்லைன்னா புத்தரை பத்தி பேசாதீங்க, அம்பேத்கரை பத்தி பேசாதீங்க. நீங்க திருப்பி அடிப்பேன் என் ஆளுங்களாம் அப்படிதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா புத்தரை வணங்காத. புத்தரோட கான்செப்டை முதல்ல படி. நான் புத்தரெல்லாம் படிச்சு, விவேகானந்தரை படிச்சு, அத்வைதத்தை படிச்சு நான் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகம் ஒன்று தான். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அத்வைதம் வாங்க. ரெண்டே கிடையாது இங்கே, ஒன்று தான். நீங்கள் நானும் ஒட்டு மொத்தம் எல்லாம் ஒன்று தான். அப்படின்னும் போது நான் உங்களை மதிக்கணும், நீங்கள் என்ன மதிக்கணும், இதான் கான்செப்ட். இல்லை இல்லை நீ வேற நான் வேறனாலே அது குழப்பம்தான். இப்போ நம்ம அது வந்ததுனால தான் திருப்பி திருப்பி அவனை தூண்டாத, அவன் பாவம், உன் பேச்சை கேட்டு கேட்டு அவன் பாவம் தூண்டப்பட்டு அவனுக்குள்ள ஒரு வெறி வருது, வன்மம் வருது, யாரை பார்த்தாலும் கோவப்படுறான். நீங்கள் ஊர் பக்கம்லாம் போங்க மேடம், நம்ம இங்கே தெரியாது. ஊரில் அந்த கம்யூனிட்டி இருக்கும், ஒரு ஒரு இருக்கும், ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டாங்க, இப்போ எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டாங்க. ஆனால் இந்த படம் பார்த்த உடனே இவன் என்ன பண்ணுறான், அப்படியே முறைக்கிறான், கோவப்படுறான். அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு அதை பற்றி தெரியுது, நம்ம பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்கன்னா அவனும் கோவப்படுறான். திருப்பி அங்கங்கே வன்முறை, அங்கங்கே வெடிப்பு நடக்குது. சமுதாயத்தில் ஒரு சினிமாக்காரன் அந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கணுமே தவிர சமுதாயம் சண்டை போடணும்னு நினைக்கிறவன் சினிமாக்காரன் கிடையாது.
சார். அப்போ சின்ன கவுண்டர் தேவர் மகன்லாம் வந்தப்போ வராத வன்முறை இப்போ
என்னம்மா சார் நீங்க சின்ன கவுண்டர் கதை சொல்லுங்கம்மா, சின்ன கவுண்டர் கதை சொல்லுமா. படம் பார்த்தீங்களா நீங்க? சும்மா ஆனா உனா தேவர்மன் சின்ன தேவர்மன் கதை என்ன? எந்த ஜாதியும் தப்புன்னு சொன்னாங்களா? சின்ன கவுண்டர்ல சொன்னாங்களா? சின்ன கவுண்டர்னு ஒரு பெரிய மனுஷன் தான் சொன்ன நீ அப்படி சொல்ல. இப்ப நீங்க உங்களதுல இருந்து ஒரு IAS ஆனாரு, IPS ஆனாருன்னு சொல்லு. உங்க கம்யூனிட்டில ஒருத்தர் இப்ப பெரிய ஆளா இருக்காரு, அங்க சண்டைன்னு சொல்லு. நீ என்ன பண்றனா சின்ன கவுண்டர்ல இன்னொரு ஜாதி கூட சண்டை போடுறது இல்லம்மா கதை. அவங்களுக்குள்ளேயே சண்டை நடக்கும், அவங்களுக்குள்ளேயே துரோகம் நடக்கும், அதுல மிச்ச கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு போகும். அதுல நீங்க என்ன சொல்றீங்க, அங்க நாங்க இடுப்புல வச்சோம். என்ன நீ ஏன் டிரைவரை வைக்கிற? இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்லாம் ரஞ்சித் வந்தா எந்திரிக்கணுமா தெரியுமா? ஏன் அதெல்லாம் பண்றீங்க?
தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுங்க. அவர் முன்னாடி யாரும் உட்காரக்கூடாது. இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்களே, அவர் கால் மேலே கால் போட்டுட்டு இருக்காரு. யாரு? ரஞ்சித். எதிர்க்க பேட்டி எடுக்கிறவர் கம் கால் சாதாரணமாக இருக்கார். அவர்கிட்டயே சொல்லியிருக்கணும்ல, நீங்களும் கால் மேலே கால் போடுங்கன்னு. ஏன் சொல்ல? என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்க? பார்த்தீங்களா அந்த பேட்டி? பார்த்தீங்களா? போய் பாருங்க. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு ரஞ்சித். எதிர்க்க இருக்கிற பேட்டி எடுக்கிற நண்பர் சாதாரணமாக உட்காந்துருக்காரு. என்ன ஆதிக்கம் அது? இதை தான் நீ தப்புன்னு சொன்ன. இப்போ நீ ஏன் பண்ணிட்டு இருக்காத? அவரையும் போடுன்னு சொல்லியிருக்கணும்ல நீ. இல்லை நீ சாதாரணமாக இருக்கணும்ல நீ. அதனங்க மரியாதை? பொய் சொல்றாங்க மேடம், பொய் சொல்றாங்க மேடம், ஏமாத்துறானுங்க. கிடையாது. வாழை கோழை என்னை பொறுத்த வரைக்கும் வாழை கோழை படம் நல்லா இருக்கலாம், ஓடலாம், that is different. நீ மார்க்கெட்டிங் பண்ணது தப்பு. இவ்வளோ பேரை வச்சு செஞ்சுட்டு இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு காட்டுறது. அப்ப என்ன, தங்கலான் படம் ஓடலன்ன உடனே பயந்துட்டீங்களா? எல்லாரையும் அனுசரிச்சு போகலான்னு பயந்துட்டீங்களா? அடுத்த வாரத்து ஒரு வாரத்துலையா? ஒரு வாரத்திலேயே பயப்படுவீங்க.